வணக்கம் என் அன்புக்குரிய நண்பர்களே, ராதே ராதே. உங்கள் அனைவரையும் எங்கள் ஆன்மீக சேனலான VK வாஸ்துவில் மீண்டும் வரவேற்கிறோம். ஒருமுறை அன்னை லக்ஷ்மி சீர்சாகரத்தில் பகவான் விஷ்ணுவின் பாதங்களை அழுத்திவிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு 3 கேள்விகள் தோன்றின. அன்னை லக்ஷ்மி பகவான் விஷ்ணுவிடம், பிரபுவே, என் மனதில் 3 கேள்விகள் தோன்றியுள்ளன. இந்த 3 கேள்விகளுக்கும் பதிலளித்து என்னை திருப்திப்படுத்தினால் என் மனதுக்கு மிகவும் அமைதி கிடைக்கும் என்றார். அப்போது பகவான் விஷ்ணு, தேவி, உன் கேள்விகள் என்ன என்று கேட்டார். அன்னை லக்ஷ்மி, பிரபுவே, எந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது? இரண்டாவது கேள்வி, எந்த பெண் சீக்கிரமாக விதவையாவாள்? மூன்றாவது கேள்வி, எந்த வகையான அலங்காரம் அணிந்தால் ஒரு பெண் சொர்க்கத்தில் இடம்பெறுவாள் என்று கேட்டார். நண்பர்களே, அப்போது பகவான் விஷ்ணு, லக்ஷ்மி, உன் 3 கேள்விகளும் மிகவும் முக்கியமானவை. இந்த 3 கேள்விகளுக்கும் பதில்களை புரிந்து கொண்டு இந்த அறிவை தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் எவரும் வாழ்வில் இன்பத்தை பெறுவார்கள் என்றார். நண்பர்களே, பகவான் விஷ்ணு, தேவி லக்ஷ்மி, இப்போது நான் உனக்கு உன் 3 கேள்விகளுக்கும் ஒரு சிறிய கதையின் மூலம் பதிலளிக்கப் போகிறேன். இந்த கதையின் மூலம் நீ உன் 3 கேள்விகளுக்கும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை உண்டு. நான் கதை சொல்லும் வரை நீ இந்த கதையை கவனமாக கேட்க வேண்டும் என்றார். அப்போது அன்னை லக்ஷ்மி, பிரபுவே, நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன். இந்த கதையை நான் முழு மனதுடனும் பக்தியுடனும் கேட்பேன். தயவு செய்து கதையை தொடங்குங்கள் என்றார். ஆகையால் நண்பர்களே, நீங்களும் இந்த கதையை முழுவதுமாக கேட்குமாறு ஒரு வேண்டுகோள். இந்த கதையை பாதியில் விடுவது பாவம் என்று கருதப்படுகிறது. கதையை தொடங்குவதற்கு முன் கமெண்ட்டுகளில் ஜெய் மா லக்ஷ்மி மற்றும் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று கட்டாயமாக எழுதவும். அதே சமயம் பதிவை லைக் செய்ய மறக்காதீர்கள். இப்போது தொடங்குவோம். பிரியமானவர்களே, பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, ஒரு ராஜ்யத்தில் ஒரு சிறிய நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் ஒரு சேட், அதாவது வணிகர் இருந்தார். அந்த சேட்டுக்கு 2 மகன்கள் இருந்தனர். அவர்களுக்கும் திருமணமாகிவிட்டிருந்தது. சேட்டின் மனைவியும் சேட்டின் மூத்த மகனும் துஷ்டகுணம் கொண்டவர்கள். அதனால் சேட்டின் மனைவி தன் மூத்த மகனின் மனைவியிடம் மிகவும் அன்பாக இருந்தாள். ஆனால் இளைய மகனின் மனைவி மிகவும் நல்ல குணம் கொண்டவள், பதிவிரதையாகவும் இருந்தாள். வீட்டின் அனைத்து வேலைகளையும் அவளே செய்தாள். இவ்வளவு இருந்தபோதிலும் சேட்டின் மனைவியும் சேட்டின் மூத்த மகனின் மனைவியும் இளைய மருமகளை எப்போதும் அவமானப்படுத்திக் கொண்டிருந்தனர்.
நண்பர்களே, பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, சேட்டின் மூத்த மகனின் மருமகளுக்கு ஒரு மகன் இருந்தான். இளைய மருமகளுக்கு ஒரு மகள் இருந்தாள். சேட்டின் மனைவி எப்போதும் மகனைப் பற்றி இளைய மருமகளை குப்பிக்காட்டிக் கொண்டிருப்பாள். ஆனால் அவள் என்ன செய்ய முடியும்? அவள் எப்போதும் அவர்களின் வசவுகளை கேட்டுக்கொண்டே இருப்பாள். நண்பர்களே, அப்போது பகவான் விஷ்ணு, லக்ஷ்மி, இப்போது நான் உனக்கு இளைய மருமகளின் கதையை நன்றாக விளக்குகிறேன். இந்த கதையிலிருந்து உனக்கு உன் முதல் கேள்விக்கு பதில் கிடைக்கும். உன் முதல் கேள்வி எந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது என்பதுதான் என்றார். அப்போது பகவான் விஷ்ணு கூறுகிறார், தேவி, அந்த சேட்டின் மனைவி ஏற்கனவே மிகவும் துஷ்ட குணம் கொண்டவள். அவளது குடிலமான குணத்தால் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மிகவும் துன்பப்பட்டனர். ஆனால் தனது நேரடியான எளிமையான இளைய மருமகளை அவள் மேலும் அதிகமாக துன்புறுத்தினாள். அவளை துன்புறுத்துவதில் அவளுக்கு மிகுந்த இன்பம் கிடைத்தது. சேட்டின் இளைய மகனின் மனைவிக்கு சுகன்யா என்று பெயர். பாவம் சுகன்யா அதிகாலையில் எழுந்து தனது வேலைகளில் மூழ்கி விடுவாள். இவ்வளவு செய்த போதிலும் சேட்டின் மனைவியின் கண்களுக்கு சுகன்யா எப்போதும் உறுத்தலாகவே இருந்தாள். ஒரு நாள் சுகன்யா வீட்டில் பெருக்கிக் கொண்டிருந்தாள். அப்போது சேட்டின் மனைவி, உன் கையில் வலிமை இல்லையா? சீக்கிரம் பெருக்கி முடி. நான் கோவிலுக்குச் செல்கிறேன். நான் திரும்புவதற்குள் நீ சமையலை தயார் செய்து வை. நான் வந்தவுடன் அந்த உணவை சாப்பிடுவேன். மேலும் ஒரு தானியம் கூட வீணாகக் கூடாது என்றாள். பாவம் சுகன்யா என்ன செய்வாள்? அவள் தனது மாமியாரின் பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தாள். பின்னர் வீட்டை சுத்தம் செய்த பிறகு சுகன்யா சமைக்க ஆரம்பித்தாள். சமைக்கும்போது அவள் மனதில் நினைத்தாள், நான் இவ்வளவு வேலை செய்த பிறகும் ஒரு நொடி கூட நிம்மதியாக இருக்க முடியவில்லை. என் மாமியார் எப்போதும் என் வேலையில் ஏதாவது தவறு கண்டுபிடிக்கிறாள். சுகன்யா இதை யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கதவு தட்டும் சத்தம் கேட்டது. சுகன்யா, இப்போதுதான் சமையல் தயாராகியுள்ளது. என் மாமியார் சீக்கிரமாக வந்துவிட்டது போலிருக்கிறது என்று நினைத்தாள். சுகன்யா கதவைத் திறந்தபோது அவள் என்ன பார்த்தாள்? வெளியே ஒரு சந்நியாசி மகான் நின்றிருந்தார். நண்பர்களே, அந்த சந்நியாசி மகான் சுகன்யாவிடம், மகளே, உன் மாங்கல்யம் நீடூழி வாழ்க. பாபாவுக்கு கொஞ்சம் உணவு கொடு, எனக்கு மிகவும் பசிக்கிறது என்றார். பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, சுகன்யா மிகவும் நல்லவளும் பண்பாடு உடையவளும் ஆவாள். அவள் சாது மகாராஜுக்கு உணவு கொடுக்கலாமா? ஆனால் என் மாமியார் வந்துவிட்டால் என் நிலைமை என்னவாகும் என்று யோசித்தாள். பின்னர் சிறிது நேரம் யோசித்த பிறகு அவள் சந்நியாசியை உணவு உண்ண உள்ளே வருமாறு கூறினாள். அதே சமயம் சுகன்யாவின் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. மாமியாருக்கு பயப்படுவது ஏன்? என் மாமியார் வந்தாலும் என்னிடம் ஏதாவது சொன்னால் நான் அவரிடம் என் பங்கு உணவை இந்த மகானுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்வேன்.
பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, எந்த இடத்தில் பிருந்தாவன்களுக்கு இருந்தார்? எந்த இடத்தில் கதை சொல்லப்பட்டது? சுகன்யா சந்நியாசியை உள்ளே அழைத்துச் சென்று விருந்தினர்களை உபசரிக்கும் தர்மத்தின்படி அந்த சந்நியாசிக்கு உணவு பரிமாற ஆரம்பித்தாள். சந்நியாசி உணவருந்திக் கொண்டிருக்கும் போதே சுகன்யாவின் மாமியார் வந்துவிட்டார். பின்னர் சந்நியாசி வீட்டில் அமர்ந்து உணவருந்துவதை பார்த்த அவள் கோபம் தலைக்கேறியது. உடனே சந்நியாசி மகாராஜிடம், இங்கு என்ன வகையான பண்டாரமோ அல்லது விருந்தோ நடக்கிறதா? நீ தெருவில் போகும் பிச்சைக்காரர்களை வீட்டில் உட்கார வைத்து உணவளிக்கிறாயா என்று கேட்டாள். சுகன்யா தனது மாமியாரை தடுக்க மிகவும் முயன்றாள். ஆனால் அந்த கொடூரமான பெண் துறவியை வீட்டிலிருந்து வெளியே தள்ளிவிட்டு அவருடைய உணவை தூக்கி எறிந்தாள். இப்போது அவளுடைய கோபம் சுகன்யா மீது திரும்பியது. அவள், ஏ துஷ்ட பெண்ணே, ஒரு தானியம் கூட வீணாகக் கூடாது என்று நான் உனக்கு சொன்னேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? அந்த பிச்சைக்காரனுக்கு இவ்வளவு உணவை கொடுத்து விட்டாய் என்று கத்தினாள். நண்பர்களே, பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, பயந்தவாறேயே சுகன்யா, மாமியார், நான் சந்நியாசிக்கு என் பங்கு உணவைத்தான் கொடுத்தேன். இதில் இவ்வளவு கோபப்பட என்ன இருக்கிறது? வாசலில் வந்த விருந்தினர்களை ஒருபோதும் வெறுங்கையுடன் அனுப்பக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன என்றாள். பகவான் விஷ்ணு கூறுகிறார், இவ்வாறாக மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையே நீண்ட நேரம் சண்டை நீடித்தது. இறுதியில் அந்த கொடூரமான மாமியார் சுகன்யாவையும் தள்ளிவிட்டு வீட்டிலிருந்து வெளியேற்றினாள். இப்போது அந்த பாவம் கதவை அடித்து கதறிக்கொண்டிருந்தாள். ஆனால் அவளுடைய மாமியார் கல் நெஞ்சம் கொண்டவளாக மாறிவிட்டாள். அவளுடைய மனம் இறங்கவில்லை. இப்போது சுகன்யாவுக்கு ஒரே ஒரு வழிதான் இருந்தது. அது அவளுடைய பிறந்த வீட்டிற்கு திரும்புவதுதான். பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, இவ்வாறாக சுகன்யா துக்கத்துடன் தனது பிறந்த வீட்டிற்கு புறப்பட்டாள். வழியில் ஒரு அடர்ந்த காடும் இருந்தது. சுகன்யா பசியும் தாகமாக தனது பிறந்த வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தாள். திடீரென மேகங்கள் பலமாக கர்ஜித்து பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. பகவான் விஷ்ணு கூறுகிறார், மழையிலிருந்து தப்பிக்க சுகன்யா ஒரு மரத்தின் அடியில் தஞ்சம் புகுந்தாள். ஆனால் மழையின் வேகம் மிகவும் அதிகமாக இருந்ததால் தப்பிப்பது கடினமாக இருந்தது. அதே மரத்தின் அடியில் ஒரு குழி இருந்தது. சுகன்யா மழை நின்றதும் வெளியே வந்து விடுவாள் என்று நினைத்து அதில் நுழைந்தாள். மேலும் மழை பெய்யும் வரை அந்த குழிக்குள் மழையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம். பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, சுகன்யா அந்த மரத்தின் குழிக்குள் நுழைந்தபோது அந்த குழிக்குள் அவளுக்கு ஒரு சாதுவை கண்டாள். பின்னர் அந்த சந்நியாசி, மகளே, அழாதே. உன் குடும்பத்தினர் உன்னை அவமதிப்பது அவர்கள் துஷ்ட குணம் கொண்டவர்கள் என்பது எனக்கு தெரியும். மேலும் உன் அன்னிக்கு மகன் பிறந்ததாலும் உனக்கு இன்னும் மகன் பிறக்காததாலும் உன்னை குத்தி காட்டுகிறார்கள்.
அதனால் கவலைப்படாதே. நான் உனக்கு ஒரு சீட்டு கொடுக்கிறேன். இந்த சீட்டில் எழுதப்பட்டிருக்கும் பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய். பிறகு உனக்கு ஒரு நல்ல குணமுழு மகன் பிறப்பான் என்றார். நண்பர்களே, இவ்வாறாக அந்த சந்நியாசி மகான் சீட்டை கொடுத்துவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டார். இங்கேயும் மழை நின்றதும் சுகன்யாவை தேடி வந்த அவளுடைய கணவன் அங்கு வந்து சேர்ந்தான். பிறகு சுகன்யா பிறந்த வீட்டிற்குச் செல்லாமல் அதே காட்டில் ஒரு குடிசை அமைத்து வாழத் தொடங்கினாள். பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, ஒரு நாள் சுகன்யாவுக்கு ஒரு மகனைப் பற்றிய எண்ணம் வந்தது. எனக்கு ஒரு மகன் இருந்தால் என் மாமியார் வீட்டிலும் எனக்கு மரியாதை இருக்கும் என்று நினைத்தாள். அவள் இப்படி நினைத்து கொண்டிருக்கும்போது அந்த சந்நியாசி கொடுத்த சீட்டு அவளுக்கு நினைவுக்கு வந்தது. சுகன்யா மகன் பெறுவதற்கான அந்த சீட்டை படித்தபோது அதில், மகளே, மகன் பெறுவதற்கு ஒரு பெண் எப்போதும் இரவில் ஆணின் இடது பக்கத்தில் படுக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. இப்படி செய்வதன் மூலம் சிறிது நேரத்திற்கு பிறகு இடதுபுறம் படுப்பதன் மூலம் மூக்கின் வலது நாசியும், வலதுபுறம் படுப்பதன் மூலம் மூக்கின் இடது நாசியும் செயல்படத் தொடங்கும். பின்னர் மகன் பிறக்க வேண்டும் என்று விரும்பும் போதெல்லாம் உடலுறவுக்கு முன் ஆணின் வலது நாசியும் பெண்ணின் இடது நாசியும் செயல்படுகின்றனவா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கருத்தரிக்க வேண்டும். இப்படிச் செய்தால் நிச்சயம் மகன் பிறப்பான். இதற்கு நேர்மாறாக மூக்கின் நாசிகள் செயல்பட்டால் மகள் பிறப்பாள் என்று எழுதப்பட்டிருந்தது.
நண்பர்களே, சீட்டில் மேலும் எழுதப்பட்டிருந்தது, மாதவிடாய் தொடங்கிய முதல் 4 நாட்களில் உடலுறவு கொண்டால் ஆணுக்கு நோய் வரும். 5ஆம் இரவு உடலுறவால் ஒரு மகள் பிறப்பாள். 6ஆம் இரவு உடலுறவால் ஒரு மகன் பிறப்பான். 7ஆம் இரவு உடலுறவால் மலட்டு மகள் பிறப்பாள். 8ஆம் இரவு உடலுறவால் செல்வச் செழிப்புள்ள மகன் பிறப்பான். 9ஆம் இரவு உடலுறவால் செல்வச் செழிப்புள்ள மகள் பிறப்பாள். 10ஆம் இரவு உடலுறவால் மிகச் சிறந்த மகன் பிறப்பான். 11ஆம் இரவு உடலுறவால் அழகான மற்றும் நல்ல குணங்கள் கொண்ட மகள் பிறப்பாள். நண்பர்களே, பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, இவ்வாறாக அந்த சுகன்யா 10ஆம் இரவு தன் கணவனுடன் உடலுறவு கொண்டு கருத்தரித்தாள். இப்போது காலை குளியல் போன்ற சடங்குகளை முடித்துவிட்டு பூஜை செய்துவிட்டு சுகன்யாவின் கணவன் விறகு வெட்டச் சென்றான். அவனது கணவன் சென்ற பிறகு புயல் வந்தது. இப்போது சுகன்யாவின் குடிசை புயலில் பறந்துவிட்டது. பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. பின்னர் சுகன்யா மழையிலிருந்து தப்பிக்க ஒரு மரத்தில் ஒரு முகவரியை எழுதினாள். இது சுகன்யா மழையிலிருந்து தப்பிக்க முன்பு மறைந்திருந்த அதே குழியருகே முகவரிதான். சுகன்யா மரத்தில் முகவரியை எழுதியதற்கு காரணம், அவளுடைய கணவன் திரும்பி வரும்போது மரத்தில் எழுதப்பட்ட முகவரியை படித்துவிட்டு அதே குழி அருகே வரவேண்டும் என்பதற்காகத்தான். நண்பர்களே, பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, அங்கு சுகன்யா அந்த குழிக்குள் மறைந்து விடுகிறாள். அந்த குழி ஒரு மரத்தின் அடியில் அமைந்திருந்தது. அந்த மரத்தின் அருகில் 2 ராட்சசிகள் வசித்தன.
இங்கு சுகன்யா மழையிலிருந்து தப்பிக்க அந்த குழிக்குள் மறைந்திருந்தாள். அங்கே அந்த இரண்டு ராட்சசிகளும் மழையால் தொந்தரவு செய்யப்பட்டு அந்த மரத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தன. பிறகு மரத்தின் அடியில் வந்த ஒரு ராட்சசி, இப்போது நடக்கக்கூட முடியவில்லை, இல்லையென்றால் நான் தங்கத்தீவுக்குச் சென்றிருப்பேன் என்றாள். அப்போது மற்றொரு ராட்சசி, இதில் என்ன பெரிய விஷயம், இந்த மரம் இப்போதே நம்மை தங்கத்தீவு இருக்கும் இடத்திற்கு தூக்கிச் செல்லும் என்றாள். நண்பர்களே, அப்படி சொல்லிவிட்டு அந்த இரண்டு ராட்சசிகளும் மரக்கிளையில் அமர்ந்து கொண்டன. மரமுடனே பறக்கத் தொடங்கியது. அங்கே களைத்து போன சுகன்யா குழிக்குள் மறைந்திருந்தாள். குழிக்குள் நுழைந்ததும் சுகன்யாவுக்கு தூக்கம் வந்துவிட்டது. ஆனால் மரம் பறந்ததால் ஏற்பட்ட அதிர்ச்சியால் சுகன்யாவின் தூக்கம் கலைந்தது. மரம் பறப்பதை பார்த்ததும் அவள் உடனே பயந்து விட்டாள். நண்பர்களே, சுகன்யா குழியிலிருந்து வெளியே பார்த்தபோது மரக்கிளையில் இரண்டு ராட்சசிகள் அமர்ந்திருந்தன. இறுதியில் சுகன்யா சூழ்நிலையை பார்த்து சூழ்நிலையுடன் சமரசம் செய்து கொண்டு என்ன நடந்தாலும் நல்லதுக்கே என்று நினைத்தாள். சிறிது நேரம் பறந்த பிறகு அந்த மரம் ஒரு தங்கத்தீவில் இறங்கியது. அங்கே இரண்டு ராட்சசிகளுக்கும் பசி எடுத்தது. அதனால் அவை இரண்டும் வேட்டைக்குச் சென்றன. பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, அந்த இரண்டு ராட்சசிகளும் சென்ற பிறகு சுகன்யா குழியிலிருந்து வெளியே வந்தாள். அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். சுகன்யா தங்கத்தீவில் பரவியிருந்த மணலை பார்த்தவுடன் ஆச்சரியமடைந்தாள். அந்த மணல் மின்னியது.
சுகன்யா மணலை தன் கைகளில் எடுத்தவுடன், அடடா, இது தங்க மணல் என்று கத்தினாள். பின்னர் சுகன்யா தன் சேலையின் முந்தானையில் எவ்வளவு தங்கம் முடிந்ததோ அவ்வளவு கட்டிக்கொண்டு மீண்டும் அதே குழிக்குள் ஒளிந்து கொண்டாள். நண்பர்களே, பகவான் விஷ்ணு கூறுகிறார், இங்கு சுகன்யா அந்த குழிக்குள் மீண்டும் சென்றதுமே அங்கே இரண்டு ராட்சசிகளும் மரத்திற்கு திரும்பி வந்தன. அவை ஒன்றுக்கொன்று, இன்று வயிறு நிரம்ப சாப்பிட்டு முழு திருப்தி அடைந்தோம், இப்போது நாம் வந்த இடத்திற்கே திரும்பி செல்வோம் என்று பேசிக்கொண்டன. பிறகு சிறிது நேரத்தில் அந்த மரம் பறந்து அது பறந்து வந்த இடத்திற்கே வந்து சேர்ந்தது. பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, அந்த இரண்டு ராட்சசிகளும் சென்ற பிறகு சுகன்யா குழியிலிருந்து வெளியே வந்தாள். அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். சுகன்யா தங்கத்தீவில் பரவியிருந்த மணலை பார்த்தவுடன் ஆச்சரியமடைந்தாள். அந்த மணல் மின்னியது. சுகன்யா மணலை தன் கைகளில் எடுத்தவுடன், அடடா, இது தங்க மணல் என்று கத்தினாள். பின்னர் சுகன்யா தன் சேலையின் முந்தானையில் எவ்வளவு தங்கம் முடிந்ததோ அவ்வளவு கட்டிக்கொண்டு மீண்டும் அதே குழிக்குள் ஒளிந்து கொண்டாள். நண்பர்களே, பகவான் விஷ்ணு கூறுகிறார், இங்கே சுகன்யா அந்த குழிக்குள் மீண்டும் சென்றதுமே அங்கே இரண்டு ராட்சசிகளும் மரத்திற்கு திரும்பி வந்தன. அவை ஒன்றுக்கொன்று, இன்று வயிறு நிரம்ப சாப்பிட்டு முழு திருப்தி அடைந்தோம், இப்போது நாம் வந்த இடத்திற்கே திரும்பி செல்வோம் என்று பேசிக்கொண்டன. பிறகு சிறிது நேரத்தில் அந்த மரம் பறந்து அது பறந்து வந்த இடத்திற்கே வந்து சேர்ந்தது. பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, அந்த ராட்சசிகள் அந்த மரத்திலிருந்து சென்று தங்கள் வேலைகளில் ஈடுபட்ட பிறகே சுகன்யா அந்த குழிக்குள் ஒளிந்திருந்தாள். அவை இரண்டும் அந்த மரத்திலிருந்து சென்றவுடன் சுகன்யா தங்க மணலுடன் அந்த குழியிலிருந்து வெளியே வந்தாள். அவள் மனதில் நினைத்தாள், இவ்வளவு தங்கத்தை பார்த்தால் என் மாமியார் மகிழ்ச்சி அடைவாள். இப்போது நான் என் மாமியார் வீட்டிற்கு திரும்பிச் சென்று என் மாமியாருக்கு இவ்வளவு தங்கம் கொடுப்பேன். பிறகு அவள் எப்போதும் என்னை வெறுக்க மாட்டாள், என்னிடம் அன்பாக இருப்பாள். பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, இங்கே சுகன்யா இப்படி நினைத்துக் கொண்டிருக்கும் போதே சுகன்யாவின் கணவன் சுகன்யாவை தேடி அந்த குழியை நோக்கி வந்தான். சுகன்யா தனது கணவனிடம் நடந்த அனைத்தையும் சொல்லிவிட்டு தனது கணவனுடன் மீண்டும் மாமியார் வீட்டிற்குச் சென்று தனது மாமியாரிடம், பாருங்கள் மாமியார்,
நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறினாள். அப்படி சொல்லிவிட்டு அவள் தன் மாமியாருக்கு அனைத்து தங்கத்தையும் கொடுத்தாள். மேலும் தனக்கு தங்கம் எப்படி கிடைத்தது என்பதையும் அவளிடம் கூறினாள். பகவான் விஷ்ணு கூறுகிறார், தங்கத்தை பெற்ற பிறகு சுகன்யாவின் மாமியார் கோபத்துடன், அட முட்டாள் பெண்ணே, நீ இவ்வளவு தங்கம் மட்டும்தான் கொண்டு வந்தாயா? இவ்வளவு தங்கத்தால் என்ன ஆகும்? நான் இருந்திருந்தால் நிறைய தங்கம் கொண்டு வந்திருப்பேன் என்று கத்தினாள். பிறகு தன் மாமியாரின் பேச்சை கேட்ட சுகன்யா, அம்மா, 3-4 தலைமுறைகளுக்கு இந்த தங்கம் போதும் என்றாள். அதற்கு மாமியார், அட முட்டாளே, தங்கமும் போதுமானதாக இருக்குமா? எவ்வளவு இருந்தாலும் குறைவுதான். இப்போது பார், நான் சென்று எவ்வளவு தங்கம் கொண்டு வருகிறேன் என்றாள். பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி,
சுகன்யா தன் மாமியாருக்கு நிறைய எடுத்துச் சொன்னாள். ஆனால் அந்த பேராசை கொண்ட துஷ்ட பண்டுக்கு ஒரு வார்த்தையும் புரியவில்லை. அவள் சுகன்யாவின் ஒரு வார்த்தையையும் கேட்கவில்லை. சென்று அதே மரத்தின் குழிக்குள் அமர்ந்து கொண்டாள். அங்கு அந்த இரண்டு ராட்சசிகளும் மரத்திற்கு வந்தவுடன் அந்த மரம் உடனே பறக்கத் தொடங்கியது. இங்கு மரம் பறந்து சென்று கொண்டிருந்தது. அங்கே சுகன்யாவின் மாமியார் மனதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். இன்று நான் விரைய தங்கத்தை ஒரே நேரத்தில் கொண்டு வருவேன் என்று பகவான் விஷ்ணு கூறுகிறார். இங்கு சுகன்யாவின் மாமியார் தன் மனதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் ஒரு ராட்சசி, இன்று தங்கத்தீவுக்குச் செல்லாமல் மத்ஸ்யத்தீவுக்குச் செல்வோம், இன்று மீன் சாப்பிட மிகவும் ஆசையாக இருக்கிறது என்றாள். பின்னர் ராட்சசிக்கு மீன் சாப்பிட ஆசை ஏற்பட்டவுடன் அந்த மரம் மத்ஸ்யத்தீவை நோக்கி பறக்கத் தொடங்கியது. பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, இவ்வாறாக ராட்சசியின் பேச்சை கேட்ட குழிக்குள் அமர்ந்திருந்த அந்த பேராசை கொண்ட பெண் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. உடனே, அடடா, நீங்கள் ஏன் தங்கத்தீவுக்குச் செல்லவில்லை? மத்ஸ்யத்தீவுக்குச் செல்லாதீர்கள், தங்கத்தீவுக்குச் செல்லுங்கள் என்று சத்தமாக சொன்னாள். அந்த பேராசை கொண்ட பெண் இவ்வளவு சத்தம் போட்டவுடன் ராட்சசிகள் இந்த குழிக்குள் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள் என்று நினைத்து உடனே குழிக்குள் நுழைந்தன. பின்னர் அந்த இரண்டு ராட்சசிகளும் அந்த பேராசை கொண்ட பெண்ணை பார்த்தவுடன் அவளை தூக்கி மரத்திலிருந்து கீழே எறிந்தன. பூமியில் விழுந்ததும் அந்த பேராசை கொண்ட பெண் இறந்தாள். இப்போது இந்த செய்தி அவளுடைய குடும்பத்தினருக்கு கிடைத்தவுடன் அந்த பெண்ணின் கணவன், அதாவது சுகன்யாவின் மாமனார், சுகன்யாம்பம் சென்று, மகளே, நான் அவளிடம் முன்பே இப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லி வந்தேன். ஒருபோதும் பேராசைப்படக்கூடாது. மருமகள்கள் மகள்களைப் போன்றவர்கள், அவர்களுக்கு அன்பு கொடுக்க வேண்டும். ஆனால் அவள் என் ஒரு வார்த்தையையும் கேட்கவில்லை. இன்று அவளுடைய கர்மாவின் பலனை பெற்றாள் என்றார். பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, அங்கே சுகன்யா தனது கணவனுடன் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினாள். சிறிது காலம் கழித்து சுகன்யாவுக்கு ஒரு நல்ல குணமுள்ள மகன் பிறந்தான். மகன் பிறந்த பிறகு சுகன்யாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவள் கடவுளுக்கு நன்றி தெரிவித்தாள்.
அங்கே சேட்டின் மூத்த மகனின் மருமகள் எப்போதும் சுகன்யாவை மகனை பற்றி குத்திக்காட்டிக் கொண்டிருந்தாள். சுகன்யாவுக்கு மகன் பிறந்த பிறகு அவளுக்குச் செல்வமும் கிடைத்தது. அங்கே சேட்டின் மூத்த மகனும் மருமகளும் வறுமையில் வாழ்ந்தனர். பிறகு சேட்டின் மூத்த மருமகள் சுகன்யாவிடம் சென்று கைகூப்பி தன் தவறுக்காக மன்னிப்பு கேட்கத் தொடங்கினாள். சுகன்யா மிகவும் கருணை உள்ளவளும் இனிமையான உறவுகளை பேணுபவளும் ஆவாள். அதனால் அவள் தன் அண்ணியை மன்னித்து விட்டாள். அவள் கொண்டு வந்த தங்கத்திலிருந்து சில தங்கத்தை தன் அண்ணிக்கும் கொடுத்தாள். இவ்வாறாக அந்த முழு குடும்பமும் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கியது. பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, இவ்வாறாக நேரம் மெதுவாகவும் மகிழ்ச்சியுடனும் கழிந்து கொண்டிருந்த போது சேட்டின் மூத்த மருமகளின் மகன் குணமற்றவனாக இருந்தான். அதனால் அவன் அனைத்து செல்வத்தையும் தீய வழிகளில் வீணாக்கிவிட்டான். சுகன்யாவுக்கு
சுகன்யாவுக்கு கிடைத்தது. சுகன்யாவுக்கு பிறந்த மகன் மிகவும் நல்ல குணம் உடையவனாக இருந்தான். அவன் தன் வாழ்வில் மிகவும் முன்னேறி தன் தாய் தந்தையின் பெயரை பெருமைப்படுத்தினான். சுகன்யாவும் அவளுடைய அண்ணியும் தங்கள் வாழ்க்கையை முடித்தபோது சுகன்யாவுக்கு ஸ்வர்க்கம் கிடைத்தது. அவளுடைய அண்ணிக்கு நரகத்தில் இடம் கிடைத்தது. பகவான் விஷ்ணு கூறுகிறார், லக்ஷ்மி, உன் முதல் கேள்வி எந்த பெண்ணுக்கு மகன் இருக்காது என்பதுதான். அதை புரிந்துகொள். சாதுவால் கொடுக்கப்பட்ட சீட்டுக்கு மாறாக செயல்படுபவர்களுக்கு மகன் பாக்கியம் இருக்காது. லக்ஷ்மி, உன் இரண்டாவது கேள்வி எந்த நகையை அணிந்தால் பெண்ணுக்கோ ஆணுக்கோ கொடூர மரணம் ஏற்படும் என்பதுதான். அதை புரிந்துகொள். அதுதான் பேராசை என்னும் ஆபரணம். சேட்டின் மனைவி அணிந்திருந்த பேராசை என்னும் ஆபரணம்தான் அவளை நிறைய தங்கம் கொண்டு வரும் ஆசையில் குழிக்குள் நுழைய வைத்தது. ராட்சசிகளால் கீழே எறியப்பட்டதால் சேட்டின் மனைவி கொடூரமான மரணம் அடைந்தாள். எனவே பேராசை என்னும் ஆபரணத்தை ஒருபோதும் அணியக்கூடாது. லக்ஷ்மி, இப்போது உன் மூன்றாவது கேள்வி எந்த அலங்காரத்தை செய்தால் ஒரு பெண் ஸ்வர்க்கத்தில் இடம் பெறுவாள் என்பதுதான். அதுதான் நன்னடத்தை என்னும் அலங்காரம். சரித்திர ரூபி ஸ்ருங்கார. அதாவது நன்னடத்தை உள்ளவளும் பதிவிரதையான பெண்ணும் சேட்டின் இளைய மருமகள் சுகன்யாவைப் போல மரணத்திற்குப் பிறகு ஸ்வர்க்கத்திற்குச் செல்கிறாள். எனவே ஒவ்வொரு திருமணமான பெண்ணும் பதிவிரதையாகவும் நன்னடத்தை உள்ளவளாகவும் இருக்க வேண்டும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? தயவுசெய்து கமெண்ட்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் அவசியம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் VK வாஸ்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.